திருவேங்கடம் என்கவுன்ட்டர் குறித்து மனித உரிமைகள் ஆணையம் முழுவதுமாக விசாரணை நடத்தி உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும் என வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான ஹென்றி திபேன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து குமுதம் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி கையில ஆயுதம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப இங்க எங்கிருந்து வாய்ப்பு எங்கிருந்து வந்திருக்கு? இது வந்து வாய்ப்பு கிடையாது. யாரோ ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக இதை நடத்தி இருக்கிறார்கள் என்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. இது ஆழமாக விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். மாண்புமிகு மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற கேரளா உயர்நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மணிக்குமார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இது வந்து சரியான வழக்கு. எஸ்எச்ஆர்சி உடனடியாக அவருடைய நேரடி பார்வையின் கீழ் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா இல்லைன்னா இது ரொம்ப தவறான பாதைக்கு போய்விடும். வெவ்வேறு அமைப்புகள் வருவார்கள், வெவ்வேறு ஆணையங்கள் வருவார்கள், இதை குழப்புவார்கள், உண்மை போய்விடும். தமிழக அரசு என்ன நடந்தது என்று தெரிய விரும்பினால் நீங்களே அரசே எஸ்எச்ஆர்சியை கேளுங்க. எந்த புதிய சேர்மனை நீங்க நியமனம் பண்ணியிருக்கிறீர்களோ அந்த சேர்மன்ட்டே நீங்க கேளுங்க. உங்களுக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன் டீம் வேணுமோ நான் கொடுக்க தயார், நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை கொண்டு வாருங்கள் என்று சொல்வதுதான் சமூக நீதி பேசுகின்ற, ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஒரு அரசினுடைய எடுத்துக்காட்டான செயலாக இருக்கும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சருக்கு பொறுப்புடன், மரியாதையுடன், நம்பிக்கையுடன் கூற விரும்புகிறேன்.